அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.
அமெரிக்காவில் பென்சில்வேனியா மாகாணம் பிட்ஸ்பர்க் நகரில் என்ன பிரச்சினை என கேட்கச் சென்ற இந்திய வம்சாவளி மோட்டல் மேலாளர் சுட்டுக் கொல்லப்பட்டார். நெடுஞ்சாலை விடுதி வெளியே சப்தம் கேட்டு சென்ற மேலாளர் ஏகபன் அங்கிருந்த நபரை பார்த்து, உங்களுக்கு என்னாச்சு, நலமாக இருக்கிறீர்களா என்று கேட்டதும் அவர் துப்பாக்கியால் நெற்றியில் சுட்டார். இதில் ஏகபன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தகவல் கிடைத்த போலீசார் வெஸ்ட் என்ற அந்த நபரை விரட்டிச் சென்றபோது இரு தரப்புக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை நடந்தது. இதில் குண்டு துளைத்து படுகாயமடைந்த வெஸ்ட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். முன்னதாக மோட்டலுக்கு வெளியே குழந்தையுடன் காரில் ஏறிய பெண்ணையும் வெஸ்ட் சுட்டு காயப்படுத்தினார்.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.